காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் குவிந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மார்கழி கடும் குளிரிலும் புனித நீராடி மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம். பக்தர்களுக்கு வெள்ளி கவசத்தில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அருள்பாலித்து வருகிறார். பாடகர் மனோ சாமி தரிசனம் பக்தி பாடல் பாடி பரவசம். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டு வீற்றிருக்கும் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியாக இத்தலத்தில் திகழ்வதால் இவ்வாலயத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசித்து செல்வது வழக்கம். மேலும் அரையாண்டு தொடர் விடுமுறையை கொண்டாடும் விதத்தில் குடும்பத்துடன் பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு படையெடுப்போர் ஆன்மீக தலங்களுக்கும் சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதேபோல சனிக்கிழமை தினத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை முதலே புதுச்சேரி, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம், சேலம், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து மட்டுமின்றி வெளி மாநில பக்தர்களும் பல்லாயிரக்கணக்கானோர் சனி பகவானை தரிசனம் செய்ய வருகை தந்தனர். முன்னதாக திருநள்ளாற்றின் புனித தீர்த்தமான நலதீர்த்த குளத்தில் புனித நீராடி பின்னர் சனி பகவானை வழிபட்டனர். மேலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து எள் தீபம் ஏற்றி வழிபட்டனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளதால் திருநள்ளாறு பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக திருநள்ளாறு கோவிலுக்கு குடும்பத்துடன் சாமி தரிசனம் செய்ய வந்த பாடகர் மனோ சனி பகவானின் சிறப்பு அபிஷேக பூஜையில் பங்கேற்று பிராணாம்பாளை வழிபட்ட போது மனமுருகி பக்தி பாடல் பாடினார். பாடலை கேட்டு பக்தர்கள் பரவசமடைந்தனர்.
மாடி வாங்க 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 மாடி, அப்படியே நான் வந்து கொஞ்சம் வரலாமா? இப்போ வரலாம், இப்போ வந்துடலாம், இப்போ வந்துடலாம். இறங்கிட்டே இருங்க. பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே இருங்க. பார்த்துட்டு அப்படியே இறங்கிட்டே இருங்க. பார்த்துட்டு அப்படியே இறங்கிட்டே இருங்க.
மாதங்கதனயே ஜய நீலோல்பலச்சுதே ஜய சங்கீத ரசிக பிரியே ஜய நீலோல்பலஜுதே மாதா. ஜாய் ஜெகஜனனி.